கும்பகோணத்தில் அரசு மகளிர் கலைக் கல்லூரியில் பணிபுரியும் கௌரவ விரிவுரையாளர்களை பணி நிரந்தரம் செய்ய கோரியும் UGC நிர்ணயத்தை உடனே தர வலியுறுத்தி கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழகத்தில் 164 அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் இயங்கி வருகின்றன. உயர்கல்வித்துறையில் இருப்பிடம் பெற்றுள்ள தமிழக அரசு கல்லூரிகளில் பெரும்பான்மை பேராசிரியர்கள் கௌரவ விரிவுரையாளர்களாக 20 ஆண்டுகளாக பணியாற்றி வருகின்றனர். கௌரவ பிரிவு விரிவுரையாளர்களுக்கு பணி நேர அடிப்படையில் தற்போது 27,000 ஊதியமாக வழங்கப்பட்டு வருகிறது. இந்த சொற்ப ஊதியத்தில் தங்கள் வாழ்க்கையை சிரமப்பட்டு நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் பல்கலைக்கழக மானியக் குழு UGC கௌரவ விரிவுரையாளர்களுக்கு அடிப்படை ஊதியமாக 50,000 வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசு மகளிர் கலைக்கல்லூரி வாயில் முன்பு வகுப்புகளை புறக்கணித்து ஒருங்கிணைப்பாளர் சமுத்ரா தலைமையில் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான கௌரவ விரிவுரையாளர்கள் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.